வணக்கம் வணக்கம்.
ஓய் ஹோய் ஓய் ஹோய்.
காணொளியில் இனிதே சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
இல்ல அப்படி அப்படியே எடு.
இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு பெரிய நல்ல காரியம் பண்ணோம். அந்த நல்ல காரியத்தோட விளைவா இன்னைக்கு பல உயிர்கள் உருவாயிருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது வந்து எங்க ஊர் கடற்கரை. நாங்க தான் அந்த கடல்ல வச்சிருக்கோம்.
நாங்க தான் கடல் வச்சிருக்கோம்.
கடல் கடல்
கடல் இயற்கையானது.
கடல் கடை கடல் எங்களோட பொறுப்புல இருக்கு.
கடல்ல ஒன்று வச்சிருக்கோம். கடல்ல ஒன்று.
அந்த கடல்ல ஒண்ணு வச்சிருக்கோம்.
அதை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஆமா, வாங்க போமா.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம்.
அன்னைக்கு கஷ்டப்பட்டு போட்டது, ஆனால் இன்னைக்கு பலன் இருக்கு தெரியுதா? நம்ம பலன் என்ன இருக்கு
சொல்லு.
நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நம்ம ஒரு பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம்.
குத்து பார்த்தால.
உங்களை எத்தனை பேர்த்துக்கு தெரியுதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஒரு
சொல்ல தானே போறான்னு சொல்லிட்டேன்.
அதான்
ஆமாம், இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தெரியுது? ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் ஜூம் பண்ணி நம்ம என்ன அந்த நல்ல விஷயத்த காமிக்கும்.
இதான் நாங்கள் பண்ண நல்ல விஷயம். இது வந்து பனை விதையில முளைச்ச இது என்னது?
பனை மரம்.
பனை மரத்தில் உள்ள பீலி.
இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு பீலியா.
இப்போ தான் பீலி வந்துருக்கு.
ஒரு வருஷம் இது எப்படி நம்ம தலைமுறை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது மிகப்பெரிய பனைமரம் ஆகும்.
ஆமா, இல்லை 20 வருஷத்துல காய் வரும்.
சரி, இன்னைக்கு டேட்டை மக்களே நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போட்டோம். ஒரு வருஷம் கழிச்சு இவ்வளோத்துக்கு வளர்ந்துருக்கானுவன்.
20 வருஷத்துல இது வந்து பாலை வந்துடும் காணுவேன். பார்ப்போம்.
பாதம் ஹைட்டு வந்திருக்கோம். எனக்கு 20 வருஷத்துல இந்த இடத்துல ஒரு பெரிய பனங்காடே ஆக போகுது.
வரிசை இங்கேருந்து அங்கே வரைக்கும்
இங்கேருந்து ஒவ்வொரு வரைக்கும் அப்படியே நம்ம தான்.
கஷ்டப்பட்டு பணத்துல இருந்து விதையை எடுத்து பனைமரத்துலேருந்து அது கொஞ்சம் குலைச்சு பனைமரத்துலேருந்து விதையை எடுத்து
ஆமாம், எடுத்து
மரத்துல இருந்து
ஒன்று ஒன்றா அதை எடுத்து சுமந்து போட்டு முக்கி இப்போ இவ்வளோ பெரிய பனைமரமாக உருவாகிருக்கு.
தண்ணிலாம் ஊற்றிருக்கோங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தமான செயல்னா, இப்போ அடித்த வெயிலின் காரணமாக கொஞ்சம் வாட்டம் கொடுத்துட்டு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் குடம் குடமாக தண்ணி ஊற்றி நாங்கள் காப்பாற்றிடுவோம்.
தண்ணி இல்லை, இன்னும் ஒரு மாதம் தான். ஒரு மாதத்துக்கு அப்படியே மழை வந்துடும்.
அதுக்கு தானா எழுப்பிடும்.
எல்லாம் குட்டி குட்டி பீலியாக இருக்கு.
கடற்கரையை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு அந்த மாதிரி எந்த பயம் கிடையாது.
வளர்ந்துட்டே
இந்த வரிசையாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆனால் இயற்கை தான், இயற்கை தான் அதுக்கு உதவி பண்ணணும்.
அங்கே அங்கே காட்டுங்கள், அங்கே காட்டுங்கள்.
அந்த எப்படி வரிசை அந்த எல்லாம் எல்லாமே நம்ம
வரிசை எப்படி இருக்கு?
இயற்கையில் நமக்கு கிடைத்த
போட்ட பணம் கொட்டை.
பாட்டு போடுங்க, பீஜம் போடுங்க.
வரம்தான் இயற்கையானது.
இந்த இடத்துல
ராகம் போடுங்களேன்.
தெரியாத பாட்டை வர்ற இப்படிலாம் ராகம் போடுறது. பெருசாக வளர்ந்துருக்கு பிறகு எடு.
பாட்டு பாட்டு ஒரு
அந்த டபுள் கோட்டிங்கில் போட்டிருக்கோம். இந்த இடத்துலலாம் வந்து வண்டிலாம் பார்க்
ரெண்டு
ரெண்டு கொட்டை போட்டு, ரெண்டு கொட்டை போட்டு
பண்ணுறேன். ஆமாம்,
ரெண்டு ரெண்டு விதை போட்டு ஒன்று இல்லைன்னா ஒன்று முளைக்குன்னு சொல்லி போடுது. ஆனால் ரெண்டுமே முளைச்சிருக்கு. இதுல
முளைச்சிருக்கு எல்லாம்.
எல்லாம் மூணு கொட்டை போட்டிருப்போம்.
அந்த விதை கூட என்ன இருக்கு வெளியில.
போன வருஷம் இதையும் எந்த எந்த சிரிக்கும் போனா பிடிங்கி பார்த்துங்க பாருங்க. இதை கிழங்கு வரணும், கிழங்கு வரணும், எவனும் பிடிங்கி பார்த்துங்க.
இதுல கிழங்கு இருக்குன்னு சொல்லி யாரோ கிழங்கு போட்டு பார்த்துருக்காங்க. அதை கொஞ்சம் நல்ல விதமா தலைவர் சொல்லிட்டாரு.
ரொம்ப
இது 4 கொட்டை போட்டிருக்கு.
எவனு கண்டுபிடிச்சு அவன் புடுக்கத்திருக்கணும்.
இது ஊமங்கொட்டை. இதால இனி எந்த யூஸும் கிடையாது. பணம் இது ஒரு தன்னோட பண விதையை வந்து தந்துருச்சு. இனி இது வேஸ்ட்டு தான்.
எரிக்கலாம்.
இருக்கலாம்.
இந்த கடற்கரையில் இன்னும் ஒரு 20 வருஷத்துல ஒரு பெரிய பனங்காடையே பாப்பியாங்க.
ஒரு மிகப்பெரிய பண புயற்சி, பண புரட்சி.
பணம்
பண புரட்சியை நாங்கள் உண்டாக்க போகிறோம்.
இளம் தலைமுறையில நம்ம தான் வாழ வைக்க போறோம். அதானே அப்போ
இளம் தலைமுறை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அவங்க வந்து பனையை பற்றி அருமை தெரியுமானு தெரியல.
அதான் அவங்களுக்கு அதான் பனை மரத்தை அவங்களுக்கு காட்டுவோம் அட்லீஸ்ட்.
இதுதான் தழுத்து வர எங்க காணோம்.
கையை வச்சு எடுத்து விட்றா.
கை வச்சிடுங்க, வெளியே வரட்டு. நம்மளும் அதுக்கு ஒரு
எவ்வளோ ஒரு பெரிய உதவி பண்ணி முடியல.
தாயோட தொப்புள் கொடிக்கு சமங்க இது.
நிறைய போட்டிருக்கோம்.
இங்கேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டருக்கு கடற்கரையில் அப்படியே போட்டிருக்கோம்.
3 கிலோமீட்டர்
அவ்வளோ பனை மரமாக இருக்கும் இந்த அவ்வளோ.
ஆமாம், இதே ஏதோ ஒரு
இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நீங்கள் காரிகோயில் கடற்கரைக்கு வரும்போது எங்கள் பேரை சொல்லிட்டு இந்த பனை மரம்லாம் இருக்கும்.
ஆமாம், நாங்கள் இனி இது ஒட்டி ஒட்ட போகிறோம் ஒவ்வொரு பனையுமே.
நாங்கள் வந்து பப்ளிசிட்டி எங்களுக்கு ரொம்ப பொதுவாக பிடிக்காது, நாங்கள் செய்ய மாட்டோம் அந்த மாதிரி.
வேண்டாம், இதெல்லாம் ரெண்டு ரெண்டு மட்டெல்லாம் வந்துட்டுங்க.
இருந்தாலும் நீங்களும் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக தான் இதை வீடியோவாக நாங்கள் காமிக்கிறோம்.
அந்த மட்டை வந்துட்டு அவ்வளோதான்.
மட்டெல்லாம் வந்துட்டு இனி அடுத்து என்ன 2 வருஷம் காய்ச்சிரும் அது.
நொங்கு வெட்டி இருக்கானோ பேரு
ஆமாம், நொங்கே வெட்டியாச்சா. என்ன ஒரு 15 வருஷம் கழிச்சு இப்படி வெட்டலாம். இந்த கடைக்கு அவ்வளோதான். இனி அந்த
சரி, நம்ம அந்த சைடு இவ்வளோ நேரம் இந்த சைடு பார்த்தா இனி அந்த சைடு பார்க்கும்.
ஆமாம், அந்த சைடு எல்லாம் பணம் காடு தான் இங்கே இனி ஃபுல்லாக.
இப்படி வரிசையா 5 அடி 6 அடிக்கு ஒன்று அடி வரிசையாக ஓடிருக்கேன்.
ஜென்ரேஷனுக்கே பனை மரத்தை நாங்கள் வந்து காமிக்க போகிறோம்.
இங்கேருந்து அப்படியே போவோம். ஒரு 4 கிலோமீட்டர் அப்படியே கடலில் ஓடி போயிட்டே இருக்கும்.
இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் நாங்கள் விரும்புகிறோம்.
ம்
ஆ, உங்களுடைய ஒத்துழைப்பு
நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய முயற்சியில் பரப்பி விடுங்க.
பார்த்துக்கோங்க. இந்த சைடு போனால் இந்த சைடு போனால் இது நம்ம நடந்து போனால் அப்படி சோளமாக இருக்குமா இருக்கும்.
சோலை மரம்,
எப்படி இந்த இதில் ஒன்று இதில் ஒன்று
அதாவது அரபு கண்ட்ரிக்கு எப்படி ஈச்ச மரமோ அதே மாதிரி இந்தியாவுக்கு பனை மரம், தமிழ்நாட்டுக்கு அது மெயினாக பனை மரம் தான்.
நம்ம சென்டரில் போகிறோம். அதான் நம்ம தமிழ்நாட்டோட மரமே அதானே.
அது பனை தான், பனை தான் நம்மளுடைய பாரம்பரிய மரம்.
ஆமாம்
பனை மரத்தினை வளர்த்தார் ஆண்டுதோறும் செழிப்பார், வளர்த்தார் ஆண்டுதோறும் செழிப்பார்.
பாட்டு பாட்டு இப்படி ஆதி காலத்தில் ஔவையார் எழுதினாரோ யார் எழுதினாரோ தெரியாது, தலைவர் எழுதியிருக்காரு பாட்டை.
அது நம்ம எழுதுனது, இப்போ நம்மளே எழுத வேண்டியதுதான்.
இதை ரிப்பீட் முதல்ல நீங்கள் கேட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இதையும் அழிக்கிறதுக்குன்னு சில
ஆமாம், சதிகள் பண்ணிருக்காங்க, ஏகப்பட்ட சதிகளுங்க.
இதை நீங்கள் நாங்கள் வன்மையாக புறக்கணிக்கிறோம்.
ஆமாம், போட்டு தீயை கொளுத்தி
அதாவது பழைய காயலாங்கடைக்கார வச்சுருக்காங்க, பழைய பழைய பாட்டிலு போட்டுட்டு ஒயரை எரித்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ,
இது அவங்களுக்கு தேவையில்லாத வேலை.
சரி சரி அவங்க எடுத்துக்கிட்டு
விளங்கவே மாட்டில கடைசி வரைக்கும். அவங்க புள்ள வடிகளுக்கெல்லாம் பயணியே கிடைக்காதுல.
ஆமாம், இது புதுவித சாபமாலாம் இருக்கு.
பயணி
இல்லை கருப்பட்டி கிடைக்காம
இதனால நாளைக்கு ஒரு ஆடு மாடுகளுக்கோ இல்லை மனுஷனுக்கோ மிகப்பெரிய தீங்கு இருக்கு.
அவன் நாளைக்கே நம்ம அந்த பணம் லோடி இந்த வரும்போது இந்த நம்ம காலில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய அபாயத்தில் இருக்கு.
இது எத்தனை வருஷம் ஆனாலும் அழியாதுல கண்ணாடி,
முடியாது.
ரொம்ப சங்கடம்.
ரொம்ப கஷ்டங்க கொஞ்சம். ஸோ இதை பார்த்துருக்கவங்க கொஞ்சம் இதை சரி பண்ணிக்காங்க.
சரி பண்ணுங்க.
நீங்களும் இந்த மாதிரி ஒரு கைலாங்கடையோ ஏதாவது வச்சுருந்தேன்னா அதை ஒரு மாதிரி துப்புரவு பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்ல இயற்கையை நாசம் பண்ணாங்க. ஆனால் வளர்ந்துருக்கும்னு நினைக்க ஒன்று தான்
இல்லை இல்லைன்னா போட்டு
இந்தா இருக்கு எல்லாம் பீலி இப்போ தான் வந்துருக்கு.
எனக்கு தெரிஞ்சு. நான் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் மழைக்கு அப்புறம் நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அதில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இன்னும்
நல்லா மேலே வந்துடும்.
மேலே வந்துடும்.
ம்
சரி, அப்போ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
கூடிய இதில் ஒரு புரட்சியை உருவாக்கிட்டு பண்ணுறோம்.
ஆமாம்,
இதில் என்ன சொல்லுவோம்,
என்ன சொல்லணும், இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஊரை கொஞ்சம் செழிப்பாக வைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவுங்க.
மரம் வளர்ப்போம், மழை மருவோம்.
பனை மரம் எந்த மரமாக இருந்தாலும் வச்சு வளங்க. நாட்டில் வருஷத்துக்கு வருஷம் மழை குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. நம்ம தான் இனி அதை
காப்பாற்றணும். இந்த இளம் தலைமுறைகளோட கையில தான் அந்த நாடே.
இளம் தலைமுறைன்னு கிடையாது, பெரிய ஆட்களும் பண்ணலாம், அது ஒன்றும் கிடையாது.
அவனை எங்க பண்ணுவானா, அவனை பண்ண மாட்டேங்கானு.
பிள்ளைகளுக்கெல்லாம் வெளிநாட்டில் போய் பணம் சம்பாதிக்கணும், அங்கே போய் பணம் சம்பாதிக்கணும் அப்படி இருக்காங்க.
அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பணம் பணம் பணம்னு பணத்து பின்னாடியே ஓடாதீங்கடா.
ஆனால் அவர் இப்படி போய் சொல்லி விடுங்க, நாலஞ்சு மரம் வளர்க்கணும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி விடுங்க. தண்ணியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு நீங்கள் எப்பவும்
சேவ் வாட்டர். கார்பரேட்காரன் வந்து இங்கே வந்து பொழைச்சிட்டு போகிறான், நம்ம வந்து அவனுக்கு அடிமையாக இருக்கும். எதுக்கு?
நீங்கள் எப்பவும் பணம் சம்பாதிச்சாதான் இந்த ஊர் மதிக்கும்னு நினைக்கிறீங்க.
மழை இல்லாமல் விவசாயம் அழிஞ்சு போகுது.
ஆனால் அப்படி கிடையாது. இந்த மாதிரி பணம் மரங்களையும் நீர்வளத்துறையும் எல்லாத்தையும் சம்பாதிங்க, உங்களை நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நீங்களும் இதை யோசிச்சு பாருங்கள், வீடியோவை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் மக்களே.
சிந்தித்து செயல்படுவோம், சிறப்பான மாற்றத்தை உருவாக்குவோம். இப்போதைக்கு அவ்வளோதான், பாய்.
பாய்.
இந்த அங்கே இருக்க பனை மரம்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், காஞ்சி சாவர நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படி என்ன ஒரு 2 வருஷத்துக்கு நீடிச்சுன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு பனை மரம்னால என்னன்னு தெரியாது, பயனு தெரியாது.
இதுக்கு இந்த கருவேல மரம் தான், கருவேல மரம் தான் காரணம்.
ஆமாம், இந்த இவனை போட்டு தள்ளிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்,
இது இனி அழிக்க முடியாத ஒன்றாயிட்டு. தமிழ்நாட்டில் பனை மரம் வளருதா இல்லையோ, இந்த கருவேல மரம் வளரதான் செய்யும் கண்டிப்பாக நினைக்கிறேன்.
கண்டிப்பாக முக்குக்கு முக்கு இருக்கு.
இது ஒருத்தர் நினச்சி மாற்ற முடியாது. தமிழ்நாட்டோட அவ்வளோ நினச்சா மட்டும் தான் மாற்ற முடியும்.
அவரவர் இடத்துல உள்ளது அவரவர்.
அந்த நிலத்தில் உள்ளதை வெட்டினாலே நமக்கு அழிகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் யாரும் அதுக்கான ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் IT company, டாக்டர்னு சொல்லி அதுக்கு தான் ஒரே தவிர இதுக்கு யாரும் வர்ற மாதிரி தெரியல. என்னமோ பண்ணுங்க, உலகம் அழிஞ்ச பிறகு தான் ஏன்டா அழிஞ்சுன்னு சொல்லி பார்த்து எழுதிட்டு இருக்க.
உலகம் அழிஞ்சு ஏன்டா அழிஞ்சுன்னு ஏன் பார்க்காத, எல்லாரும் செத்துருவேன்.
வாயில நல்ல நல்ல வார்த்தைலாம் வருது. ஏன் சரி நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருந்து போங்க.
எல்லாம்
நான் இங்க பாருங்க, எல்லாம் மொட்டையாயிட்டு. ஆமா, ஆனா செத்தே போச்சு, முடிஞ்சு.
ஆமாம், முடிஞ்சு. இதெல்லாம் பார்த்தா நல்ல சாவு வருமா?
அதுக்கெல்லாம் காரணம் இவங்க.
இவன் தான்
சுத்தி முத்தி உங்க வீட்டுல இருக்க உடையா சும்மா இருக்க டைம்ல வெட்டிக்கிட்டு இருங்க.
எப்படியும் வெட்ட மாட்டேன். நீங்க எதுக்கு இருக்கிற கொஞ்ச நேரம் இயற்கையும் அழிச்சிட்டு அவ்வளோ தூரம் வெளிநாடு போவோம்.
அதான் சோத்துக்கு சிங்கி அடிக்கும்.
அங்கே அடிமையாக இருக்கணும்.
என்ன அங்கே போய் அழிப்பாங்களா?
அங்கே அடிமையாக தானே வச்சிருப்பான்.
ரொம்ப மன வருத்தத்துக்குரியது. அதனால எல்லாரும் சிந்தித்து செயல்படுங்கன்னு நம்புறோம்.
தெரிய மாட்டேங்கி. கொஞ்சம் அவேர்னஸை நீங்கள் கிரியேட் பண்ணலாம் நீங்களுமே.
கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு பனைமரம் எப்படி?
அட்லீஸ்ட் உங்கள் குழந்தைக்காவது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியாவது வளங்க.
அவங்க அவங்க இடத்த இங்கே காலி இடமா போகிறாங்க, அப்படிதானே?
எங்கே அவ்வளோ சிபிஎஸ்சி அப்படி இப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்த்து விடியானுவேன்.
ஆமாம்.